Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு மிக மிக முக்கியமான அதிசயமானது நடக்க போகுது. அது என்ன அதிசயம் அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது அன்று வரப்போகுது. பௌர்ணமி வருவது ஒரு சாதாரண சிறப்பு விஷயம்தான். இதில் என்ன அதிசயம் நீங்கள் கேட்கலாம். பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு கிரகமாற்றங்களானது பெருசாக நடக்க போகுது. இந்த கிரகமாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துனால ஒவ்வொரு ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அதை பற்றிய ஒரு எச்சரிக்கையான ஒரு அவேர்னஸ் ஒரு ஜோதிட வீடியோ தான் இந்த வீடியோ. இது எந்த ராசிக்குன்னா கன்னி ராசிக்கு. கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி பௌர்ணமி பற்றி சிறப்புகள் தெரியாதவங்க முதல்ல அந்த சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ஒரு சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் விரதம் இருக்கக்கூடிய முறைகளும் ரொம்ப முக்கியம். அதனால் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் விரத முறையை மேற்கொள்ள வேண்டும். மாலையில் கோவில்கள் அல்லது வீட்டில் வழிபாடு மேற்கொண்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டின் போது அம்மன் குறித்த பாடல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாராயணம் செய்தால் நல்லது. இல்லை அம்மன் குறித்த பாடல்களை கேட்க செய்கிறது ரொம்ப நல்லது. ஆணியில் வரக்கூடிய பௌர்ணமி பொதுவாக மூல நட்சத்திரத்தில் வரும். ஆணி பௌர்ணமி என்று இறைவனுக்கு முக்கனிகள் படைக்கிறது ரொம்ப விசேஷமான விஷயமாக கருதப்படும். ஆணி மாத பௌர்ணமியில் அம்பிகைக்கு கருப்பு வஸ்திரமும் முத்தபாரணமும் அணிவித்து வழிபாடு ஒவ்வொருவருமே செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை இருக்கம்போ செண்பகப்பூ இவற்றால் அர்ச்சனை செய்து முக்கனிகளையும் உலர்ந்த பருப்பு சாதத்தையும் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆணி பௌர்ணமி வழிபாட்டின் மூலம் எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி நம்மளால் பெற முடியும். ஆணி பௌர்ணமி என்று கண்ணனை நினைத்து விரதம் இருந்தால் காதல் நமக்கு கைகூடும். இன்றைய தினத்தில் நம்ம என்ன செய்தாலும், அதாவது இந்த பௌர்ணமி வரக்கூடிய அந்த தினத்தில் என்ன செய்தாலும் அதில் அளவற்ற பலன் கிடைக்கும். அதுவும் விளக்கேற்றி வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். இதுதான் ஆனி மாத பௌர்ணமியுடைய சிறப்பு. ஆனி பௌர்ணமி என்று சாவித்திரி விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. இதனால் மாங்கல்ய பலம், ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
ஆணி பௌர்ணமியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அரச யோகத்தனை பெற்றிருக்குமா. அதனால தான் ஆணியில் பௌர்ணமியில் குழந்தைகள் பிறந்தாவே அந்த குழந்தைகள் ராஜா என்று அழைக்கப்படுது. இப்படி ஆணி பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல வகையில் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ ஆணி பௌர்ணமிக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஆணி பௌர்ணமியில் நடக்கக்கூடிய விசேஷங்கள் அந்த மாதிரி. ஆணி பௌர்ணமியில் வெக்காளியம்மன் கோவிலில் அந்த அம்மனுக்கு மாம்பழங்களை கூட கூடையாக அபிஷேகம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் காரைக்கால் அம்மையார் கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானும் பார்வதி தேவியும் உலா வரும்போது காரைக்கால் அம்மையாரும் வருவாங்க. அப்போ அந்த வீதி ஃபுல்லாக மாம்பழத்தை கூட கூடையாக வந்து இது பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்படி ஆணி பௌர்ணமியில் இந்த மாதிரி தெய்வீகமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆணி பௌர்ணமி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல கோவில்களில் தெப்ப திருவிழாவும் நடைபெறுது. ஸோ தெப்ப திருவிழா அப்படிங்கிறது ஒரு கோவிலில் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன். இது எல்லா டைமும் நடைபெறாது, பர்டிகுலராக ஒரு சிறப்பான நாளில் தான் நடைபெறும். அந்த சிறப்பான நாள் ஆணி பௌர்ணமின்னு சொல்லப்படுது. இப்போ தெரியுதா ஆணி பௌர்ணமி ஏன் சிறப்பானது? மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் ஆணி பௌர்ணமி இதனால தான் ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த ஆணி பௌர்ணமி மூல நட்சத்திரத்தில் வருவது மட்டும் இல்லாமல் பல கிரகங்களிடையே மாற்றங்களும் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தக்க பாடங்களை கற்றுக் கொடுக்க போகுது. அந்த பாடங்கள் பலன்கள் என்னங்கிறத தான் கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. ஸோ கன்னிராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன பலன் எப்படி பலன் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக இருக்கும். வாங்க பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது மற்றவர்களிடம் பிரியமாக இனி நடந்து கொள்ளணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குணத்தோடு கன்னிராசிக்காரங்க இந்த ஜூன் 21க்கு பிறகு இருக்கணும். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் உழைப்பிற்கு உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் அளித்து அதற்கேற்ப செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த டைம் பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புகள் அதிகரிக்கிறதோடு ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். சூரியனுடைய சஞ்சாரம் பௌர்ணமிக்கு பிறகு வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் வீட்டை விட்டு வெளியே தங்க வேண்டிய சூழ்நிலை கூட நேரிடும். கவனமாக இருந்துக்குங்க. தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகும். அதை மெயினாக வந்து குறைச்சிக்க பாருங்க. தந்தையுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தந்தையுடைய உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள் இவங்களோடு வீண் பகை உண்டாகலாம். அதனால் அவங்களோடு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கவனமாக பேசுங்க, கவனமாக பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. காய்ச்சல், சிரங்கு போன்ற நோய்கள் உண்டாகலாம். அதெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
பௌர்ணமிக்கு பிறகு சுக்கிரனுடைய சஞ்சாரம் வலுவாக இருக்கிறதுனால பண வரவு அதிகரிக்கும். காரியங்கள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாமதமாக நடக்கும். அப்படி நடக்கிறது வெற்றிகரமாகவும் இருக்கும். ஸோ அதனால் காரியங்கள் தாமதமாக நடக்குதுங்கிறதுனால எதுலேயும் அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியது நிறைய இருக்கும். அப்படி அலைய வேண்டியது நிறைய இருந்தாலும் முடிவில் லாபமானது கிடைக்கும். எதிர்பார்த்த கடன் வசதி உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கைக்கு வருவது ஈஸியாகும். தொழில் வியாபாரத்துக்கு புதிதாக இடம் வாங்குறது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலனை ஈஸியாக அடைவீங்க. நிலுவையில் உள்ள பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கைக்கு வரும். புதிய வேலை தேடக்கூடிய உங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல வேலைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். குடும்ப ரீதியாகவும் இதமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படும். இருந்தாலும் மனதில் ஏதோ ஒரு இறுக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வாக்குவாதமும் ஏற்படும். பிள்ளைகள் மூலம் செலவும் இருக்கும். அவர்களது முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருந்தீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும். பெண்களுக்கு கூட பயணங்கள் செல்ல வேண்டியது வரும். உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ பெண்கள் காரிய தடை ஏற்பட்டதுன்ட்டு பயப்பட வேண்டாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரத்தினால எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மனதில் ஒரு விதமான சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்லுவீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயரும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். திறமை வெளிப்படும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியம் உண்டாகும். மாணவர்களுக்கு கூட நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். பாடங்களை அன்றைய தினமே படித்து விடுவது இனி வரக்கூடிய நாட்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஸோ அதனால் இனி அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் உத்தரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்கள் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நன்மை தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. வீண் பேச்சை குறைக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே சத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் தாமதம் உண்டாகும். வீண் எதிர்ப்புகள் விலகும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகமும் உண்டாகும். அதே போல் சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் வாகனங்களை ஓட்டி செல்லும்போது கவனமாக இருக்கணும். பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது அவசியம். தனிமையாக இருக்க நினைக்கிறீங்களே, தனிமையாக இருங்க.
ஆக மொத்தம் இந்த ஆணி பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் தலையெழுத்து இப்படியெல்லாம் இருக்க போகுது, இதற்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பெருமாளை வணங்கணுமா. இதை ஒன்று செய்தீங்கன்னாவே வாழ்வு வளம் பெறுமா, உங்களுக்கு தேர்வு பயம்லாம் நீங்கி வெற்றி கிடைக்குமா. ஸோ இந்த பரிகாரத்தை கன்னிராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.